வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி மற்றும் சிம்ம லக்னம் கொண்டவர்கள் இயற்கையிலேயே மிகவும் கம்பீரமான தோற்றத்தையும் தாராளமான மனப்பான்மையையும் கொண்டவர்கள். அவர்களது உடலமைப்பும் நடைபாவையும் ஒரு சிங்கத்தின் நிச்சயத்தன்மையையும் காட்டும். ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையால் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக ஆய்ந்து திட்டமிட்டு செயல்படுவார்கள். சிம்ம லக்னத்தின் காரணமாக தங்கள் வாழ்க்கையில் எப்போதும் தலைமை பொறுப்பு ஏற்கும் நிலை உண்டாகும். இவர்களின் பார்வையில் சற்று கம்பீரமும் அவர்கள் பேசும் வார்த்தைகளில் அதிகாரமும் காணப்படும். ஆனால் அதே சமயம் மனித நேயத்துடன் பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். ஒவ்வொரு செயலிலும் ஒரு மதிப்பும் நேர்மையும் பின்பற்றுவார்கள். தங்கள் சொந்த நம்பிக்கைகளை நிலைநாட்டும் விதத்தில் உறுதியாக செயல்படுவார்கள். பிறர் அவர்களை அனுசரிக்க வேண்டுமென்று கட்டாயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் இயல்பாகவே அவர்கள் வழிகாட்டியாக மாறுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அமைதி மற்றும் உள்நிலை பக்குவம் இருக்கும். எளிதில் உறுத்தப்பட மாட்டார்கள். ஆனால் கோபம் வந்தால் அதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சீறுவார்கள். அவ்வளவு நேரம் சுமூகமாக இருந்த நபர் திடீரென்று வெடிக்கும் போது ஏற்படும் அதிர்ச்சி மிக பெரிதாக இருக்கும். இவர்களது மனச்சுதந்திரம் மிக அதிகம். ஒருவேளை எதையாவது முடிவு செய்தால் அதை மாற்ற அவர்கள் ஒளிய மாட்டார்கள். இது சில சமயங்களில் உறவுகளில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். ஆனால் அவர்கள் அதை சமாளிக்கும் தனித்திறமை கொண்டவர்கள். குடும்ப உறவுகளை நிலைநாட்டுவதில் ஒரு பெரும் பங்கு வகிப்பார்கள். பெற்றோர்களிடமோ பிள்ளைகளிடமோ வாழ்க்கை துணையிடமோ எல்லோரிடமும் உண்மையான அன்பு, சிரம் சாய்ந்த நம்பிக்கை, முழு பொறுப்பு உணர்வுடன் நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் பணியியல் வாழ்க்கையில் மிகுந்த உறுதிப்படையான நபர்களாக இருப்பார்கள். அதிகாரம், பொறுப்பு, திட்டமிடல், முன்வைப்பு திறன் போன்றவை அவர்களது இயற்கையான குணாதிசயங்களில் ஒன்று. வியாபாரம் அல்லது தனியத் தொழில்களில் இந்த ஆளுமை மிகுந்த சாதனைகளை ஏற்படுத்தும். எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடனும் ஆர்வத்துடனும் செய்வார்கள். பணியில் ஒழுக்கம், நேர்மை, காலக்கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடிப்பார்கள். சக ஊழியர்கள் இவர்களை நம்பிக்கையுடன் பார்ப்பார்கள். தங்கள் மேலாளராக இருந்தால் அவர்கள் கடுமையானவனாக இருக்கக்கூடும். ஆனால் அவர்களது நீதிமை தன்மையால் அனைவரும் மதிப்புடன் அணுகுவார்கள். அவர்கள் குழுவை நன்றாக வழிநடத்துவார்கள். ஒவ்வொருவரையும் திறமையாக பயன்படுத்தி சிறந்த முடிவை உருவாக்குவார்கள். நிதி மேலாண்மையில் இந்த ராசி லக்ன கூட்டம் சிறந்தது. பணத்தை சேமிக்கவும் நேர்மறையான வழிகளில் முதலீடு செய்யவும் அவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். வீண் செலவுகளை தவிர்த்து பாதுகாப்பான சூழலில் வாழ விருப்பம் உடையவர்கள். நிலம், வீடு, தங்கம் போன்ற மாறாத மதிப்புடைய சொத்துக்களில் முதலீடு செய்வதை விரும்புவார்கள். தேவைக்கு ஏற்பவே செலவிடுவார்கள். ஆனால் தங்கள் வாழ்க்கை தரத்தை குறைக்க முடியாது. அவர்களுக்கு பணம் ஒரு கருவி மட்டுமே. அதற்காக வாழ்க்கையின் மகிழ்ச்சியை துறக்க மாட்டார்கள். நிதி சுதந்திரம் என்பது இவர்களது மிக முக்கியமான குறிக்கோள். உடல் ஆரோக்கியத்தில் தாராளம் மற்றும் கட்டுப்பாடும் இணைந்திருக்கும். இயற்கை உணவுகள், நேர்த்தியான உணவு பழக்கங்கள் ஆகியவற்றை கடைபிடிப்பார்கள். உடலுக்கு வலிமை தரும் பயிற்சிகளில் ஆர்வம் காட்டுவார்கள். சுமாராக உடல் சோர்வு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கழுத்து மற்றும் இதய சம்பந்தமான நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு.
ஆனால் முன்கூட்டியே கவனித்துக் கொள்வதன் மூலம் பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடியவர்கள். தியானம், யோகா, நடைபயிற்சி போன்ற நடைமுறைகள் இவர்களுக்கு மன அமைதியும் உடல் சுறுசுறுப்பையும் தரும். இயற்கை வைத்தியத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் மருந்துகளை தவிர்த்து சத்தான உணவால் உடலை பராமரிக்க விருப்பம் கொள்வார்கள். குழந்தைகள் இவர்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதி. அவர்கள் மீது மிகுந்த அன்பு, பாதுகாப்பு உணர்வு, எதிர்கால கனவுகள் அனைத்தும் இருக்கும். குழந்தைகள் அறிவாளிகள், தலைமை குணம் கொண்டவர்கள், சுறுசுறுப்பானவர்கள் ஆகஸ்ட் இருப்பார்கள். பெற்றோர் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நண்பராகவும் கற்றுத்தரும் ஆசானாகவும் பாதுகாவலராகவும் இருப்பார்கள். அவர்களின் திறமைகளை கண்டறிந்து ஊக்குவித்து வாழ்க்கையில் வெற்றியடைய தேவையான அனைத்து ஆதாரங்களையும் வழங்குவார்கள். அவர்கள் வாழும் சூழலை பாதுகாப்பானதாகவும் ஆர்வமூட்டும் வகையிலும் மாற்ற முனைகிறார்கள். பயணங்கள் இவர்களுக்கு ஒரு உளவள அனுபவமாக இருக்கும். குறிப்பாக கலை, கலாசாரம், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பார்வையிட மிகவும் விருப்பம் கொள்வார்கள். பயணங்களின் போது மன அழுத்தம் குறையும், புதிய அறிவும் கிடைக்கும். தங்கள் பயணங்களை மிக நன்கு திட்டமிட்டு வசதிகளுடன் மேற்கொள்வார்கள். ஆன்மீக பயணங்கள் கூட சில சமயங்களில் அவர்களது மனதிற்குள் ஏற்படும் கேள்விகளுக்கு பதிலாக அமையும். தனியாக பயணம் செய்வதை விட குடும்பம் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் செல்ல விருப்பம் காட்டுவார்கள். பயணத்தின் ஒவ்வொரு கட்டமும் அவர்கள் நினைவில் நிலைத்து நிற்கும் வகையில் அனுபவிக்க முயல்வார்கள். மொத்தத்தில் இந்த ராசி லக்ன கூட்டம் கொண்டவர்கள் மிகவும் திறமையானவர்கள், பொறுப்பானவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் மற்றும் வாழ்க்கையில் உயரங்களை அடையக்கூடிய சக்திகளை உடையவர்கள். அவர்கள் வாழ்க்கையை நன்கு கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், சவால்களை சாதனைகளாக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொந்த வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் தொழிலிலும் சமூகத்திலும் ஒரு நிலையான பிம்பத்தை உருவாக்குவார்கள். அந்த நிலைத்தன்மை, நம்பிக்கையுடன் கூடிய தலைவர் பிம்பம் அவர்களின் வாழ்நாளெல்லாம் நிலைத்திருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.